வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தீபிகா. தீபிகா 7/9/1998 பிறந்திருக்காங்க. வயசு 25 ஆச்சு. ஒன்று அதாவது 160 சென்டிமீட்டர், மாநிறம், மீனராசி, விருச்சிகம் லக்கணம், நட்சத்திரம் வந்து பூரட்டாதி 4வது பாதத்தில் இருக்குங்க. அப்பா சவுந்தரபாண்டி இப்போ இல்லைங்க. அம்மா வந்து கற்பகம். பாப்பா BSc முடிச்சிருக்காங்க. மெர்ச்சன்டைசராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கா அப்படிங்க. தங்கை ஒன்று, தம்பி ஒன்றுங்க. பாப்பா தான் ஃபஸ்ட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம். பாப்பா இப்படி இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 பவுன் வரைக்கும் போடுவாங்க. இவங்க இந்து நாடார். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். 9524065589. வாழ்க வளமுடன். நாடார் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ அனைவரும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.